அன்பார்ந்த முருக சொந்தங்களுக்கு வணக்கம். நான் JMSK Gopi. இந்த குரல் பதிவு கடந்த 3 நாட்களாக நானும் பதிவு பண்ணணும்னு நினச்சி தவிர்த்தேன். பட் ஆனால் இது கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இந்த படம் வந்து எனக்கு எப்போ அமிச்சாங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 3000 மெசேஜ் கிட்ட என்னால் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாத சூழ்நிலை. அப்போ நான் பார்த்துட்டே வரும்போது இது எதில் என்னோடய கேலரியில் தான் இந்த ஃபோட்டோ பார்த்தேன். இது யார் அனுப்புனாங்கன்றும் நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். திரும்ப தேடிக்கிட்டு இருக்கேன். இப்படி ஒரு செயல் வந்து உண்மையிலே வந்து ரொம்ப வருத்தத்தை தான் கொடுக்குது. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஜோதிடர் முருகேசன் ஐயா வந்து என்கிட்ட சொன்னார், திருத்தணி போயிருந்தோம்பா, திருத்தணியில் வந்து ஒரு இடத்துல வந்து உன்னோட ஃபோட்டோ வச்சு பூ வச்சு பொட்டு வச்சு சாமி கும்பிட்டு இருந்தாங்க. நான் வந்து சத்தம் போட்டேன், அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நான் ரெண்டாவது தடவையாக அப்படி பார்க்குறேன். அப்புறம் இந்த திருத்தணியில் முருக பக்தர் அப்படிலாம் பண்ணக்கூடாதீங்க, நம்ம வந்து நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண முருக பக்தர் தான். நம்மளோட வீட்டில் வந்து பூஜை ரூமில் வந்து தெய்வம் படம் தான் இருக்கணுமே தவிர குரு படம் தான் இருக்கணுமே தவிர மனிதர்கள் படம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் அவருக்கு அறிவுரை சொன்னேன். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக இந்த சம்பவம் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப வருத்தமாகிடுச்சு. இந்த மாதிரி தயவு செய்து பண்ணாதீங்க. நான் அவர்கிட்டையும் இந்த படம் வச்சவரையும் தேடி கண்டிப்பாக அந்த கோரிக்கையை வச்சிடுறேன். இதுக்கப்புறம் யாரும் பண்ணாதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, நான் சொல்கிறதெல்லாம் நடக்குது, நான் சொல்கிறதெல்லாம் வந்து பலிக்குது அப்படின்னா இது வந்து என்னோட வேலையே கிடையாது. இது எல்லாமே ஒரு மாயை தான். அவங்கவுங்க நேரம் வரப்போ நம்ம சொல்கிறதுக்கும் அவங்களோட அந்த நேரம் வர்றதுக்கும் தான் பொருத்தமாக இருக்கிறது தான் நடக்குதே தவிர எல்லாமே முருகப்பெருமான் அருளால் தான் நடக்குதே தவிர ஒரு சாதாரண மனிதனால் என்னால் எதுவுமே கிடையாது. நான் வந்து ஒரு தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறது என்னென்னா, என்னை வந்து உங்களில் ஒருத்தனாக பாருங்கள். என்னை குருவாவோ இல்லை வந்து குரு பெரிய இதுவாவோலாம் பார்க்காதீங்கன்றது வந்து என்னோட பணிவான வேண்டுகோள். நான் என்றைக்குமே உங்களில் ஒருத்தனாக தான் இருக்க ஆசைப்பட்றேன். இந்த மாதிரி செயல்கள் செய்கிறப்ப என்ன ஆகும்னா, முருகர் ஆராய்ச்சி பயணத்தில் வந்து மிகப்பெரிய தடை ஏற்படும். இயற்கை வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்குது. இயற்கை சக்தியும் முருகர் சக்தியும் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது வந்து ஒரு பெரிய முருகப்பெருமான் கருணை தான் சொல்லும். ஆனால் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள்னால வந்து அது என்ன ஆகும்னா தடைப்பட்டு நிற்கும். கிட்டத்தட்ட பள்ளி எழுச்சி பள்ளி அறைக்கு நீங்கள் வடபழனி கோயிலுக்கு ஒரு 5000 பேர் வராங்க அப்படின்னா, நான் கடந்த பள்ளி எழுச்சி பள்ளி அறையும் பார்த்து 90 நாள் ஆகுது. 3 மாதமாக என்னால் போகவே முடியல. நீங்கள் எந்த சக்தியை உலகத்துக்கு கடத்துறீங்களோ கண்டிப்பாக அந்த சக்தி வந்து உங்ககிட்ட இருந்து பறிபோகும். அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரிலாம் செய்ய செய்ய உடனே இப்போ நான் முருகர் ஆராய்ச்சியில் உலகம் ஃபுல்லாக பயணிக்க போகிறேன். இன்னும் முருகரோட அற்புதம் அதிசயம்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அடுத்த ஒரு 50 வருஷம் கழித்து இந்த முருகரோட எளிய பக்தி எப்படிலாம் இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி எப்படிலாம் இருந்தாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுல நம்மளும் ஒரு கருவியாக இருப்போம். அதுக்கு ஒரு காரணமாக இருப்போன்றது மட்டும்தான் என்னோட வேலையை தவிர, நீங்கள் என்னை குருவாவோ இல்லை என்னை வந்து இந்த மாதிரி படம் வச்சு வழிபடுறது வந்து என்னோட பாதையிலும் அது ஒரு பெரிய தடைகற்களாக வந்து நிற்கும். அப்படி செய்யறது தவறும் கூட. அருணகிரிநாத பெருமான் வந்து எல்லாரோட உள்ளங்களிலும் இல்லங்களும் வச்சு வழிபட சொன்னேன். அதுதான் அதில் வந்து நீங்கள் என்னோட படம் சேர்த்து வச்சது வந்து மிகப்பெரிய தவறு. அது எந்த சூழ்நிலையும் வந்து யாரும் ஏற்றுக்கவும் மாட்டாங்க, ஒத்துக்கவும் மாட்டாங்க, அப்படி செய்யவும் கூடாது. அதனால் தயவு செய்து வந்து இந்த நபர் வச்சிருந்தவங்க யாருன்னா தெரிஞ்சவங்க அப்படின்னாங்கன்னா எனக்கு பர்சனலாக மெசேஜ் அனுப்புங்க. அந்த நம்பரை நானும் அவங்களுக்கு பதிவு செய்கிறேன். திரும்பவும் சொல்றதுன்னா உங்களோட ஒருவனாக இருக்கணும் மட்டும்தான் ஆசைப்படுறேனே தவிர என்னை தனித்துவமாக்கிறாதீங்க. என்னோட கர்ம ஆராய்ச்சியில் நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 130 பேர்கிட்ட பார்த்து சொல்லியிருக்கேன். அவங்க எல்லாருமே நான் அண்ணனாகவும் தம்பியாகவும் ஒரு சாதாரண முருக பக்தரை பார்த்தனால தான் நான் சொன்னேனே தவிர, நான் உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்கோ இல்லை வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கோ இல்லை வந்து மேஜிக் பண்ணுறதுக்கோ வந்து அந்த சக்தி என்கிட்ட கிடையாது. எல்லாமே முருகர் சக்தி தான், உங்கள் முருக பக்தி தான் நடத்துது. உங்களுக்கும் முருகருக்கும் நடுவில் ஒரு சிறு பாலமாக தான் இருப்பேனே தவிர இந்த மாதிரி ஒரு வழிபாட்டு இது போகிறதுல வந்து கண்டிப்பாக அது வந்து தவறு. தயவுசெய்து இப்படி யாரும் பண்ணாதீங்கன்ற ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இதுக்கப்புறம் யாரும் இப்படி பண்ணாதீங்க. நன்றி.